இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஒரு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவசர அவசரமாக போடுற நேரத்தில் டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சட்னி செய்கிற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா சுருக்குன்னு டேஸ்ட்டாக காலையில் சாப்பிடணும்னு நினச்சிங்களாக்கு இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இது பேச்சுலரோடு ட்ரை பண்ணலாம். அதுக்கு நான் 2-3 தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பல்லு பூண்டு, 2 வத்தல், உப்பு தேவைக்கு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானு ஒரு 10 கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாங்க. இது கடுகு ஆப்ஷன் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் கடுகு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். எண்ணெய் மட்டும் நீங்கள் சூடாக்கி ஊற்றினா போதுங்க. அருமையாக இட்லிக்கு நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு இட்லிக்கு காலையில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டும் சைடிஷாக கூட கொண்டு போகலாங்க, கெட்டும் போகாது. ஒரு அவசரமாக கிளம்புற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க, அடிச்சிக்கவே முடியாது. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.